Welcome to Cute Buddies 369. பழங்கள் fruits. மாம்பழம் மேங்கோ, வாழைப்பழம் பனானா, பலாப்பழம் ஜாக் ஃப்ரூட், குமளி apple, கிச்சிலி orange, திராட்சை கிரேப்ஸ், கொய்யா கோவா, பேரிக்காய் பெர்ஸ், தர்பூசணி வாட்டர்மெலான், செம்புற்று ஸ்ட்ராபெரி, அவுரி நெல்லி ப்ளூபெர்ரி, பப்பாளி பப்பாயா, மாதுளம்பழம் பொமிக்ரனேட், முலாம்பழம் மஸ்க்மெலான், சாத்துக்குடி முசாம்பி, குருதிநெல்லி செர்ரி, பேரிச்சை டேட்ஸ், எலுமிச்சை லெமன், முள்நாரி துரியன், டிராகன் பழம் டிராகன் ஃப்ரூட், அன்னாசி பழம் பைனாப்பிள், சர்க்கரை பாதாமி ஆப்ரிகாட், வெண்ணெய் பழம் அவகோடா, பசலிப்பழம் கிவி, நெல்லிக்காய் கூஸ்பெரி, அத்திப்பழம் ஃபிக், ரம்புட்டான் ரெம்புட்டான், இலந்தைப்பழம் ஜுஜுபீஸ், ப்ளம்ஸ் ப்ளம்ஸ், கிடாரமுருகல் மங்குஸ்தான், தம்பரத்தப்பழம் star fruits. Please like, share, subscribe. Thank you for watching.